ஓபிஎஸ் அவர்கள் எங்களிருந்து விலகி சென்று விட்டார் விளக்கப்பட்டு விட்டார் இனி அவரைப் பற்றி பேசுவதற்கு ஒன்றும் இல்லை என்ன காட்டம் கொடுத்தாலும் அதை பற்றி இல்லை எங்களுக்கு என்ன இருக்குது இல்லை அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தொடர்ந்து இணைக்கிறதுக்கு நீங்கள் வேறு என்ன ஏதாவது கேள்வி கேட்கணும்னு கேட்குறீங்க நான் தான் அந்த கேள்விக்கே வேலை கேள்விக்கே வேலை அதாவதுங்க வெளியேற்றப்பட்டவர்களை பற்றி கேள்வி கேட்டால் அவர்கள் ஏதாவது பலிச்சுடுவாங்க நீங்கள் ஊடகத்தில் விறுவிறுப்பான செய்தி வேணும் எங்கள் மூலமாக கிடைக்கிறீங்க அது வேண்டாம் அவர்கள்லாம் போய் கட்சி ஆஃபீஸை உடைக்கலை கட்சிக்காரனை அடிக்கலை கட்சியுடைய வாகனத்தில் நொறுக்கலை அவர்கள்லாம் பொருளை திருடிக்கிட்டு போகல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகியும் ஓபிஸ் அணியிலிருந்து விலகியும் சுமார் ஐநூறு பேர் இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்களை இணைத்து கொண்டிருக்கின்றார்கள் அதில் குறிப்பாக ஓபி இருந்து திரு பி எஸ் சேகர் அவர்கள் சுமார் இரநூறு பேருடன் அதேபோல் அம்மா மக்கள் முன்னேற்ற இருந்து பொன்தா மனோகரன் முன்னாள் மாவட்ட கழக அவருடைய தலைமையில் சுமார் நூற்றி இருபது பேரும் ஓபி இருந்து விலகி திரு அறிவுடை நம்பி அவருடைய தலைமையில் நூற்றி ஐம்பத்தி ஒரு பேரும் திரு முத்து அவருடைய தலைமையில் முப்பத்தி ஆறு பேரும் ஆக மொத்தம் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இன்றைய தினம் அந்த கட்சியிலிருந்து விலகி அந்த அணியிலிருந்து விலகி இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்கள் இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள் அனைவருக்கும் இதயபூர்வமான நல்வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன் வேட்டியில் சொல்லிங்க விசுவாசம் மற்றவர் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் சொன்னதுக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கண்டன அறிக்கையை கொடுத்துருக்காரு இதை வந்து உங்களை போடுற நிருபர்கள் கேள்வி கேட்குறீங்க சொன்னால் மறுபடியும் வருது இதே திருப்பி திருப்பி வந்துகிட்டு இருக்குது அதனால் அவரை பற்றி வித கேள்விக்கும் பதில் இல்லை ஏன்னா நீங்க இப்படி கேட்குறீங்க நேற்று அப்படி தான் அவர் கேட்டார் நாங்கள் உண்மையான பதில் சொன்னால் திருச்சி வெளியிடுறாங்க அதனால ஓபிஎஸ் அவர்கள் எங்களிருந்து விலகி சென்று விட்டார் விளக்கப்பட்டு விட்டார் இனி அவரை பற்றி பேசுவதற்கு ஒன்றுமில்லை என்ன காட்டம் கொடுத்தாலும் அதை பத்தி இல்ல எங்களுக்கு என்ன இருக்குது இல்ல அவர் அண்ணதி இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பதில் இல்லை அதாவது ஐஜி மாத்துனதுனால சட்ட ஒழுங்கு சொரப்பா இருந்துடாது நிர்வாகம் சரியாக இருந்தால்தான் சட்ட ஒழுங்கு காக்க முடியும் இன்றைக்கு காவல்துறை பொறுப்பை வைக்கின்றவர் முதலமைச்சர் அந்த முதலமைச்சர் சரியான முறையிலே இந்த துறையை திறமையாக செயல்பட்டிருந்தால் சட்ட ஒழுங்கு காக்கப்பட்டிருக்கிறது ஆனால் ஒரு பொம்மை முதலமைச்சர் திறமையற்ற முதலமைச்சர் தமிழகத்தை ஆள்கின்ற காரணத்தினால் காவல்துறையில் இருக்கின்ற காவலர்களுக்கு காவல்துறை அதிகாரிகளுக்கு முழுமையான சுதந்திரம் கிடையாது அதனால் அவர்கள் வந்து சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது நிச்சயமாக இருக்குது இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவர் காவல்துறை சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை அதனால தான் எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை தாராளமாக இருக்குது எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு வலிப்பெறிவு பாலியல் குழுவை தொடர்ந்து நடந்த ஒன்று இருக்குது கொலை நடக்காத நாளே இல்லை எங்கே பார்த்தாலும் ரவுடிகளுடைய ராஜ்யமாக இருக்குது இதையெல்லாம் ஒடுக்க வேண்டும் என்று சொன்னால் காவல்துறைக்கு முழு சுதந்திரம்

படுகொலை என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று ஒரு சமூகத்தில் ஒரு பிரபலமானவர் ஒரு தேசிய கட்சியில் பகுஜன் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறார் அவர் வழக்கறிஞராக இருக்கிறார் அவர் இருக்கின்ற பகுதி குறுகிய சாலை ஆகவே திட்டமிட்டு தான் இந்த கொலை அரங்கேறியதாக உங்களுடைய ஊடகத்திலும் பத்திரிகையிலும் அந்த சிசிடி காட்சி நாங்கள் பார்த்துருக்கோம் அதை வைத்து தான் அவருடைய தேசிய கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மாயாவதி அவர்கள் அந்த கருத்தை தெரிவித்துக்கின்றார் அவர் குடும்பத்தை சேர்ந்த ராம்சாங் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் அவருடைய கட்சி நிர்வாகிகளும் சந்தேகப்படுவது இப்போ தற்போது சரணடைந்திருக்கிறாங்க அவர் அவர்கள் சரணடைந்திருக்கிறாங்க அவர்கள் உண்மையான குற்றவாளி அல்ல போலி குற்றவாளி கைது செய்ய வேண்டும் என்று அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களும் பகுஜன் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் அதனுடைய அகில இந்திய தலைவரும் மாயாவதி அவர்களும் தெரிவிக்கின்றார்கள் உண்மை குற்றவாளிகளை அவருடைய சந்தேகங்களை போக்குவது அரசனுடைய கடமை விவகாரத்தில் இரண்டு ஆண்டாக ஒருவரை கூட கைது செய்யவில்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து ஒரு நான் இது குறித்து தெளிவான அறிக்கை வெளியிட்டேன் இந்த ஆட்சியில் நான் சொன்ன மாதிரி ஒரு திறமையற்ற முதலமைச்சர் ஆண்டு கொண்டிருக்கின்றார் நிர்வாக திறமை இல்லை எல்லா இலக்காவும் தேய்ந்து போய் இருந்து கொண்டிருக்கின்றது எந்த துறையும் வளர்ச்சி கிடையாது சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது ஆங்காங்கே பிரச்சனை ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன அதை தீர்வு இந்த ஆட்சியில் ஒரு திறமை கிடையாது அமைச்சர்கள் எல்லாமே தேர்தல் பணியில் இருக்கிறதுனால பணியை போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு இருக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது இதயம் புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது சேலம் மாநகரம் வளர்ந்து வருகின்ற மாநகரம் போக்குவரத்து நெரிசலை குறைக்க வேண்டும் என்று தான் நீங்கள் சொன்ன பாலம் அது இல்லாத பல்வேறு பாலப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த பணியெல்லாம் நிறைவேற்றும் அவன் அம்மா இருக்கின்ற பொழுது திறந்து வைத்தார்கள் நான் முதலமைச்சர் இந்த காலத்தில் திறந்து வைத்தேன் இது அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம் அதனால தான் வேணில் கிடப்பில் போட்டிருக்கிறாங்க ஆக ஒரு திட்டத்தை முடித்தால் உடனடியாக மக்களுடைய பயன்பாட்டு கொண்டு வந்தால் அது பயனுள்ளதாக இருக்கும் ஆனால் இந்த ஆட்சியில் அதெல்லாம் கவனிப்பு கிடையாது அவருடைய நோக்கமே வேறு எந்தெந்த துறையில் எவ்வளவு கொள்ளையடிக்கலாம் என்பதுதான் இந்த ஆட்சியினுடைய திட்டம் இன்னும் தெளிவாக வெளியில்லையே அவருடைய அரசாங்கத்திலிருந்து அவருடைய வெளிநாட்டு பயணம் குறித்து எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை அதிகாரபூர்வமாக கோவை என்ன காரண திமுக கேட்டால் தான் தெரியும் நம்ம திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் கேட்டால் தெரியும் எல்லாம் உட்கட்சி சண்டை பாகபறிக்கிற சண்டை தான் நான் கருதுகிறேன் அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது எங்களுக்கு கிடைத்த செய்தியின் அடிப்படையில் ஒரு ஒற்றுமை கிடையாது இங்கே மட்டும் இல்லை காஞ்சிபுரத்திலே அப்படி தான் இருந்துகிட்டு இருக்குது பாருங்கள் அங்கே ஒரு போராட்டம் நடத்திக்கிட்டு உங்களுடைய ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் பார்த்தேன் வெளியில் வராங்க அந்த அவருடைய மேயர் மேத ஒரு சாரி நகரமன்ற தலைவரா அங்க அவருடைய அங்கே இருக்கிற அது மாநகராட்சி தானே காஞ்சிபுரம் இல்லை இல்லை காஞ்சிபுரம் மாநகராட்சி அங்கே இருக்கிற கவுன்சிலர்லாம் அங்கே இருக்கிற மேயர் மீது குற்றம் சுமத்தி அவர்கள் வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கடிதம் கொடுக்குறாங்க இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நிர்வாக திறமை இல்லாத ஒரு ஆட்சி நடக்குது அது உள்ளாட்சின்னா தான் படுபாதாளத்துக்கு போயிட்டுது

நீங்கள் ஊடகத்தில் விறுவிறுப்பான செய்தி வேணும் எங்கள் மூலமாக கிடைக்கிறீங்க அது வேண்டாம் அவர்கள்லாம் போய் கட்சி ஆஃபீஸை உடைக்கலை கட்சிக்காரனை அடிக்கலை கட்சியுடைய வாகனத்தில் நொறுக்கலை அவர்கள்லாம் பொருளை திருடிட்டு போகல சார் முன்னாள் அமைச்சர் நான் நேற்றைய தினம் அதுக்கு முழுமையான பதில் கொடுத்துனேன் எல்லா தொலைக்காட்சியிலையும் ஊடகத்தில் பத்திரிக்கைலாம் வந்துட்டுது வேண்டுமென்றே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருக்கு தான் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியில் இன்றைக்கி அங்கே சிறையில் இருந்துக்கிட்டு இருக்காரு அதற்கு எருப்பு தெரிவிக்கின்றமாக பத்திரிகையிலேயும் ஊடகத்திலையும் எங்களுடைய இயக்கத்தைச் சேர்ந்த மாவட்ட செலவுடைய பெயர் வெளியில் வர தான் இதெல்லாம் இது ஒரு சிவில் கேஸு இது வேண்டுமென்றே ஒரு கிரிமினல் கேஸாக ஒரு மாற்றப்பட்டு இன்றைக்கு வேண்டுமென்றே ஒரு அவதூறான செய்தியை இன்றைக்கு பறிப்பு வருவது தான் யதார்த்தமான நிலை நானும் வழக்கறிஞலாம் கேட்டேன் இதில் வந்து சிவில் கேஸ் தாங்க இது வந்து கிரிமினல் கேஸுக்கு வராது அப்படி இருந்தாலும் ஒரு மனுவை வாங்கி ஒரு ஒரு மூலமாக ஒரு மனுவை வாங்கி அவர் ஒரு குற்றச்சாட்டை சொல்லி அவர் மீது நடவடிக்கை எடுக்க இந்த அரசு முயற்சிது இது வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் மீது வழக்கு போடுவதற்காக ஜோடிக்கப்பட்ட வழக்காகத்தான் பார்க்கப்படுகிறது இது உண்மை நிலை உண்மை நிலை இல்லை என்பதை தெரிஞ்சுக்கணும்